ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா சனி பயிற்சி ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ஒரு இது மாதிரி பார்த்துருக்கோம். 2 வருஷம் முன்னாடி பயிற்சி ஆகிட்டார். இப்போ நம்ம சனி பகவானுடைய வக்ர நிலை, அது பயிற்சின்னு சொல்லக்கூடாது, வக்ர நிலை பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமே வக்ர நிலை எதுவாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 140 நாள் வக்ர நிலை ஆவார். அதே போல் குரு பகவான் 130. சரிங்களா? 10 நாள் டிஃப்ரென்ஸு. இப்போ இந்த சனியுடைய வக்ர நிலை பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலங்கள் வக்ர நிலை அடைகிறார். ஏன் சாமி நம்ம இந்த வக்ர நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுப கிரகம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வரக்கூடியவர். 3 வாட்டி வந்துடுவார் அவருடைய வாழ்க்கையில், மனிதனுடைய வாழ்க்கையில். அது கடைசி 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னா நம்ம மோட்ச சனின்னு சொல்கிறோம். ஸோ ஆயுளையும் நம்ம தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான். ஒரு மந்தக்காரர், சரிங்களா, சுலோவாக செல்லக்கூடியவர். ஏன்னா ஒரு ராசி கட்டத்துலேருந்து இன்னொரு ராசி கட்டம் போகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்குவார். அப்போ எந்த ஒரு செயலையுமே தடை பண்ணுறவர் யார் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஏன்னா நம்ம கர்ம, ஏன் அதை பண்ணுறாருன்னா நம்ம கர்ம வினை அடிப்படையில் செயல்படக்கூடியவர். நம்ம போன ஜென்மத்தில் என்ன கர்மம் பண்ணமோ அந்த அடிப்படையில் நம்ம இந்த பிறவியில் எந்த பாவத்தில் நம்ம கர்மம் பண்ணியிருக்கோம். அதாவது சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது இருந்து நீசமோ அஸ்தங்கமோ வக்ரமாக இருந்தாங்கன்னா போன பிறவியில் தாயை உதாசீனப்படுத்தியிருப்பார்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது அந்த நம்முடைய செயலுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர், நம்ம செயலுக்கு உரிய பலனை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் நீதிமான் சொல்லுவோம், பாரபட்சமின்றி கொடுக்கக்கூடியவர். அப்போது நமக்கு ஒரு மந்தத்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த தன்மையை வந்து வக்ரம் பெறுது. அப்போ முதல்ல வக்ரம்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வக்ரம் அப்படிங்கன்னா இயல்புக்கு மாறான தன்மை, எதிர்மறையாக செயல்படக்கூடிய தன்மை. அப்போ நமக்கு இந்த சனி பகவான் வக்ரம் எழுதும் பொழுது நமக்கு முற்றிலும் நன்மையை செய்வார், சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார், மந்தத்தன்மை நீக்குவார், தேவையில்லாத பிரச்சனையை ஏன்னா நமக்கு ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டை கொடுப்பார். நமக்கு இவ்வளோ நாள் அனுபவத்தை கொடுத்து என்ன பண்ணுவார், அந்த அனுபவம் மூலமாக இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இந்த வக்ர காலத்தில் அந்த பலனை அனுபவிக்க போகிறீங்க. என்ன சாமி பாடா படுத்துச்சு ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, இப்படி இப்போ அஷ்டமச்சனி காலத்தில் பாடுபட்டுட்டேன், அந்த மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த 4.5 மாத காலம் இருக்கும். நீங்கள் கிடைத்த அனுபவத்தை இப்போ நீங்கள் அதை வந்து செயல்படுத்த போகிறீங்க, அதுக்குள்ள பலன் அடைய போகிறீங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்குமே அந்த வக்கரங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை செய்ய போகுது. நன்மையான, முற்றிலும் நன்மையான பலன் செய்யும். ஏன்னா முற்றிலும் ஒரு பாப கிரகம் வக்கரில் எழுதும்போது அது முற்றிலும் நன்மையை செய்யும்.
சரிங்களா? அந்த வகையில் நம்ம ரிஷப ராசிக்கு பார்ப்போம். இந்த ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. இப்போ ஏற்கனவே உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிட்டார். குரு உங்களுடைய ரிஷப ராசியில் இருக்கிறார். இந்த ரிஷப ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் பாவத்தில் சனி வக்ரம் ஆகிறார். சரிங்களா? அதுவும் எதில்? பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரம் பெறுகிறார். பூரட்டாதிங்கிறது குருவுடைய சாரம். அப்போ கண்டிப்பாக குருவை மீறி அதுவும் செய்ய முடியாது. சரிங்களா? அப்போ குரு சாரத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு கிரகமும் நீசமோ அஸ்தமனமோ வக்ரமோ பெற்றிருந்தாலும் சுபர் பார்வை, சுபர் கிரகங்களான சுக்கிரன் குருவுடைய பார்வை பெற்றால் அது வந்து முற்றிலும் நன்மையை செய்யும். அப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முற்றிலும் நன்மையை செய்ய போகிறார். ஏற்கனவே குரு உங்களுக்கு ராசியிலே வந்துட்டார். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு என்ன பணம் தொழில் மூலமாக உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஏன்னா அவங்க வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ சனி பகவான் உங்களுக்கு தொழிலில் வந்து தொழில் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா கேந்திர அதிபதியாக வருகிறார். அதாவது கேந்திர அதிபதியாக வரும்பொழுது உங்களுக்கு ஒரு அசுப கிரகம் கேந்திரத்துக்கு அதிபதியாக வர்றது மிகவும் சிறப்பு. அதுவும் ஆட்சி பெற்று வருவது மிகவும் சிறப்பு. அதுலேயும் இப்பொழுது உங்களுக்கு வக்ரம் பெறுவது உங்களுடைய குரு சாரத்தினால, உங்கள் குரு உங்களுடைய ராசி இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் இருந்த போட்டி பொறாமை, தொழிலில் இருந்த முடக்கம், தொழிலில் இருந்த உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், சரிங்களா? அதே போல் தொழில் புதிதாக தொடங்குறதுக்கான ஒரு அமைப்புகள் பண்ணிக்கிட்டு அது இன்னும் நமக்கு லோன் கிடைக்கல, இல்லை ஒரு கேட்ட உதவிகள் கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த 4.5 மாத காலங்கள் அருமையான ஒரு காலமாக இருக்க போதுங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. சரிங்களா? அதே போல் சனி பகவான் சுக்கிர உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் நண்பர். அப்போ சனி சுக்கிரன் இணைவு வந்து அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ரிஷப ராசிக்கு இந்த சனி பகவான் கண்டிப்பாக மேன்மையான பலனை தான் கொடுப்பார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் பாவத்தையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் பாவத்தையும், 10ஆம் பார்வையாக உங்களுடைய கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போது இந்த வக்கரம் பெற்று 4ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தாவிட இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, உறவினர்கள் சேர்க்கை ஏற்படுறது, சொந்த பந்த உறவுக்காரங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க, அவங்க மூலம் ஒரு ஆதாயம் பெறுவது கண்டிப்பாக கிடைக்குங்க. வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சனி வக்கரம் பெற்று 4ஆம் வகையில் கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயம், அதாவது வண்டி வாகனத்து மூலமாக வருமானம் செய்யக்கூடியவங்க, வீடு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு பதவி கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு சொல்லக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அபரிவிதமான லாபமான காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்க போது. அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ ரிஷபராசி என்பது யாராக இருந்தாலும் சரி, 7ஆம் 10ஆம் பார்வையாக உங்களுக்கு 7ஆம் கலந்து சார்ந்த பார்க்கும்பொழுது கண்டிப்பாக திருமணத்தில் நிறையா பிரச்சனை இருக்குது, தோஷங்கள் இருக்குது, தள்ளி தள்ளிக்கிட்டே போகுது சாமி, எப்போ திடீர்னு நடந்துடாதா ஒரு அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக குரு பகவானும் உங்களுக்கு சாசிக்கு வந்துட்டார். சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்குறார். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருங்க. அதே போல் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வயதில் உள்ளவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் இந்த 7ஆம் பார்வையில் இருக்கும்போது உங்களை பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் தீரும், புதிதாக பார்ட்னர்ஷிப் சேருவாங்க. அதே போல் நண்பர்கள் புதிதாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே புன்னைகள் இருக்கக்கூடியவங்க, எப்பவும் ஒரு பொருள், அதாவது எப்பவுமே சம்பாதிக்கணும், காசு பணம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சியானது உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்திலுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஜெயிக்க போகிறீங்க, ஜெயமாக போகுது. இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு தொழில் லாபத்தையும் தொழிலில் வெற்றியும் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வக்கிரம் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.